குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள், கடுமையான மன அழுத்தங்கள் இதெல்லாம் படிப்படியாக படிப்படியாக கொஞ்சம் குறையும். சரிங்களா? முழுமையாக தீராது, ஏன்னா அடுத்து ராகு கேதுக்கள் உள்ள வராங்க. படிப்படியாக அந்த பிரச்சனைகள் குறைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இது மிக மிக நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்ததாக சகோதர உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்திற்குள்ளாக நீடித்து இருந்து வந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா குறையும், ஷார்ட் அவுட் ஆயிரும். சரிங்களா? அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து ஒரு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு முன்னேற்றத்தை நோக்கி பயணப்படுகின்ற அற்புதமான காலகட்டம். கடன் தொந்தரவுகளில் சிக்கி மூச்சு விட முடியலைங்க, கடன் தொந்தரவால் தலைமறைவாக வாழ வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் போயிட்டேன், அவமானப்பட்டுட்டேன், கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டாங்க அப்படின்னு மன உளைச்சல் பட்டு கொண்டிருக்கின்ற அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் விடுபட்டு வெளியே வருவதற்கான அமைப்புகள் கைகூடி வரும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சி எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2026 25ன்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது 2026 தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா 2026 பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா 2025 பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, 27 நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு 10% அதிகபட்சம். சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது.
ஆக இந்த 10% பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. அவிட்டம் அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களே, அவிட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா மகரத்தில் முதல் 2 பாதம், கும்பத்தில் மீதம் இருக்கிற 2 பாதம், 3 4ஆம் பாதம், இப்படி அமைஞ்ச அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில், அதுக்கு முன்னுக்கு அவிட்டம் 1 2ஆம் பாதங்களுக்கு நான் சொல்கிற பாசிட்டிவான பலன்களை முழுமையாக எடுத்துக்கங்க. அவிட்டம் 3 4ஆம் பாதங்களுக்கு அந்த பாசிட்டிவான பலன்கள் கொஞ்சம் அளவு குறைவாக தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா அவங்க கும்பராசிக்குள்ளே ஏழரை சனி அமைப்புகளுக்குள்ளே தான் இருக்காங்க. சரிங்களா? அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கணும். சரி, இந்த புரிதலோட பலன்களுக்குள்ளே போயிடுவோம். அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இது நாள் வரையிலும் தடைபட்டிருந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஸோ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற மிகச்சிறப்பான காலம். அதனை அடுத்ததாக குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள், கடுமையான மன அழுத்தங்கள் இதெல்லாம் படிப்படியாக படிப்படியாக கொஞ்சம் குறையும். சரிங்களா? முழுமையாக தீராது. ஏன்னா அடுத்த ராகு எதுக்குள்ள உள்ள வராங்க. படிப்படியாக அந்த பிரச்சனைகள் குறைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? புத்திரபாகியத்தை பொறுத்த மட்டிலும் இயல்பில் தசாபுக்தி உங்களுக்கு நடக்குமானால் கோச்சாரம் எப்படி இருந்தாலும் புத்திரபாகியம் கிடச்சிரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் வேண்டாம். தசாபுக்தி 2 5 சம்மந்தப்பட்டு ஓடிச்சுன்னா போதுமானது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது அதனுடைய ஆதாரம் வேலையோ தொழிலோ. இதுநாள் வரையிலும் சரியான வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தவித்து கொண்டிருந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக 1 2ஆம் பாத நண்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். 3 4ஆம் பாத நண்பர்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். ஸ்டடியான வேலை அமையிறது இன்னுமே கொஞ்சம் தாமதமாகும். சரிங்களா? ஆக தாராளமாக நீங்கள் வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிக்கலாம். மகர ராசியை சார்ந்த அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னும் கூடுதலான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாக ஏதாவது இடம் பெயரணும், இல்லை உத்தியோகம் மாற்றம் அடையணும், தொழில் மாற்றம் பண்ணணும், இல்லை வீடு மாற்றம் பண்ணணும், இல்லை ஊரையே மாற்றணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு மிக சிறப்பான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இது மிக மிக நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்ததாக சகோதர உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்திற்குள்ளாக நீடித்து இருந்து வந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா குறையும், ஷார்ட் அவுட் ஆயிரும். சரிங்களா? அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து ஒரு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு முன்னேற்றத்தை நோக்கி பயணப்படுகின்ற அற்புதமான காலகட்டம். ஆக இது ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பான அமைப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நீண்ட நாளாக விற்க முடியாத ஒரு சில சொத்துக்களை விற்பதற்காக நீங்கள் முயற்சி செய்கிறீங்க. அதை விற்றா கடன் அடைச்சிடலாம், அதை விற்றா பிள்ளை கல்யாணம் பண்ணிடலாம், அதை விற்றா தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் பொருளாதார தேவைக்காக விற்கணும்னு நினச்சி முடியாமல் இருந்த விஷயங்களை கூட தற்போது விற்பதற்கான அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு இது ஒரு ஏற்றம் மிகுந்த காலம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து கொஞ்சம் பெரிய முதலீடு போட்டுறாதீங்க. சின்ன சின்ன முதலீடுகளில் நகர்த்துங்க. தொழில் அப்படியே ஸ்லோவாக முன்னேற்றத்தை நோக்கி நகர ஆரம்பிக்கும். தொழில் வளர்ச்சி சீரும் சிறப்புமாக மாறுகிற காலகட்டம். அதனால் பெரிய அளவில் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொழில் சார்ந்த நல்ல நகர்வுகளையும் தொழில் சார்ந்த நல்ல ஏற்றங்களையும் பெற்று தருவது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இது நாள் வரையிலும் பெண்டிங்கில் இருந்த பேமெண்ட்ஸ், பெண்டிங்கில் இருந்த சம்பளம், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம், இதெல்லாம் அப்படியே தடப்பட்டு நின்றுக்கிட்டு இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த பண வரவுகள் வந்து சேரக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். உடல் நிலையில இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள், இவை அனைத்தும் படிப்படியாக குறையும். இவை அனைத்தும் படிப்படியாக குறையும். ஆக மருத்துவ அமைப்புகளில் இருந்து வந்தவங்களுக்கு அல்லது நீண்ட நாள் மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த நோயின் வீரியமெல்லாம் கட்டுப்பட்டு ஆரோக்கியமாக மாறுவார்கள். கவலை வேண்டாம். சரிங்களா? கடன் தொந்தரவுகளில் சிக்கி மூச்சு விட முடியலைங்க, கடன் தொந்தரவால் தலைமறைவாக வாழ வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் போயிட்டேன், அவமானப்பட்டுட்டேன், கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டாங்க அப்படின்னு மன உளைச்சல் பட்டு கொண்டிருக்கின்ற அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் விடுபட்டு வெளியே வருவதற்கான அமைப்புகள் கைகூடி வரும். இதில் 2, 3ஆம் பாதம் அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் கொஞ்சம் நீடிக்கும், கொஞ்சம் ஒரு வருஷம் தள்ளி தான். 1, 2ஆம் பாத நண்பர்களுக்கு கொஞ்சம் குயிக்காக இப்போவே ஆரம்பிச்சிடும் நல்ல பீரியட். சரிங்களா? இப்போ நான் சொல்கிற எல்லா நல்ல பலனுமே ஒரு வருடம் தள்ளி 3ஆம் பாத 4ஆம் பாத நண்பர்கள் நீங்கள் எடுத்துக்கலாம் 2026 இருந்து. சரிங்களா? ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் அந்த கடன் தொந்தரவுகள்லேருந்து ஒரு சற்றே விலகி ஒரு நல்ல ஸ்மூத்தான லைஃபுக்குள்ளே நீங்கள் பயணப்படுவது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம், உத்தியோகம் எப்படி ஒரு நல்ல மேன்மையோ அதே போல் உறவுகளுக்கிடையில் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள், குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையில் இருந்து வந்த கடுமையான தொந்தரவுகள் குறையும். ஆனாலும் விட்டகுறை தொட்டகுறையாக நீடிக்கும். ஏன்னா 2, 8 அச்சுக்களில் ராகு கேதுக்களும் ஒரு சில அமைப்புகளில் பெயர்வு ஆகிறாங்க. சரிங்களா? அவிட்ட நட்சத்திரத்துக்கு. அதனால் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம் மன வாழ்க்கையில் மட்டும்.
அதே போல் அவிட்டம் 3, 4ஆம் பாத நண்பர்கள் மன வாழ்க்கையோடு சேர்த்து கொஞ்சம் உடல் நிலையிலையும் கூடுதல் கவனம் செலுத்திக்கிடணும். மற்றபடி வேற எங்கேயும் பெரிதாக பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஆக இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. படிக்க முடியாமல் படிப்பில் தடைபட்டு இருந்தது, படிப்பில் மந்தமாகி இருந்தது, இல்லை ரொம்ப ஸ்கோரிங்லாம் டவுன் ஆகி போன பிள்ளைகளுக்கு அப்படி போனவங்களுக்கெல்லாம் கூட இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஆர்வம் மேலோங்கிரும். கடந்த 2 வருடங்களாக இருந்த தொந்தரவுகள் படிப்படியாக குறைஞ்சி ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி பயணப்படுவீர்கள். கடந்த காலங்களில் ஏதாவது தேவையில்லாமல் பேச்சுவார்த்தைகளில் பேசி அதனால் பிரச்சனையாகி இருந்து மனசங்கடம் பெற்றவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் அதிலிருந்தெல்லாம் மீண்டு வெளியே வருவதற்கான ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, வெளிப்படையாக சொல்லணும்னா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம், உறவு நிலை, பண விஷயம் உட்பட எல்லாவற்றிலும் அவிட்டம் 1ஆம் பாதம் 2ஆம் பாத நண்பர்களுக்கு நிதானமான பின்னடைவிலிருந்து வெளியில வந்து நிதானமான வளர்ச்சியை நோக்கி இந்த சனிப்பெயர்ச்சி கொண்டு செல்லும். 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் நேயர்களுக்கு ஒரு வருடம் தள்ளி 2026 இந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைத்து அப்படியே நிதானமாக வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்லும். அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கூடுமானம் வரையிலும் கால பைரவ பெருமானினுடைய வழிபாட்டை தொடர்ந்து செய்வது சகலத்திலும் உங்களுக்கு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.